வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் போதனா வைத்தியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் இடைநிறுத்தம். இலங்கை மின்சார கட்டணத்தை அதிகரிக்குமாறு IMF அறிவிப்பு. யாழில் மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த பெண் உயிரிழப்பு. காபோதோ உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தமிழ் மக்களை ஏமாற்றுகிறது அனுர அரசு, குற்றஞ்சாட்டிய ஜோசப் ஸ்டாலின். போலீசாருக்கு வழங்கப்பட்ட நவீன சாதனங்கள், வேகமாக வாகனம் செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு. வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளம் பெண்கள் இருவர் கைது. நகைகளுடன் செல்லும் பெண்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழ் போதனா வைத்தியசாலையில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் மேற்கொள்ளப்பட்ட பணி பகிஷ்கரிப்பை நேற்று மாலை முதல் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடைநிறுத்தியுள்ளது. வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டு தீர்வு எட்டப்படாவிடில் மீண்டும் பணி பகிஷ்கரிப்பு நடாத்தவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் திட்டமிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவசர சிகிச்சை தவிர்ந்த ஏனைய சிகிச்சைகளை இடைநிறுத்தி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் கடந்த வியாழக்கிழமை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இந்நிலையில் அரசு வைத்திய அதிகாரிகளின் தாய் சங்கத்துடன் யாழ் போதனா வைத்தியசாலை கிளைச்சங்கம் கலந்துரையாடிய பின்னர் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் போராட்டத்தை தொடர்ந்தது. இதன்போது அவசரமற்ற சத்திர சிகிச்சைகள் வைத்தியர்களினால் மேற்கொள்ளப்படவில்லை. தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நேற்று மாலை முதல் ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டு பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவு வைத்தியர் மற்றும் தாதி உத்தியோகத்தர்களிடையே ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றஞ்சாட்டிய வைத்தியர்களினால் பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ளப்பட்டது. பணி பகிஷ்கரிப்பு காலத்தில் ரத்து செய்யப்பட்டவர்களுக்கான சத்திர சிகிச்சைகள் விரைவாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை மின்சார சபை ஜனவரி மாதத்தில் நாட்டின் மின்சார கட்டணத்தை திருத்தியுள்ள போதிலும் மின்சார உற்பத்தி செலவுகளை புதிய கட்டணத்தால் ஈடுகட்ட முடியாது என சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் ப்ரூஃபர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மூன்றாவது மதிப்பாய்விற்கு நிர்வாக குழுவின் ஒப்புதலை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று வாஷிங்டனில் நடைபெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தை பார்க்கும்போது புதிய கட்டணத்தின் கீழ் இலங்கை மின்சார சபையினால் இழப்புகளை தடுக்க முடியாது என்பது தெளிவாகிறது.
இதன் காரணமாக இலங்கை மின்சார சபையின் கடன்கள் மீண்டும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. பின்னர் இலங்கை மின்சார சபை மீண்டும் அரசாங்கத்திற்கு சுமையாக மாறும். இலங்கை மின்சார சபை அரசாங்கத்திற்கு எவ்வளவு சுமையாக இருக்கும் என்பது அனைவருக்கும் அனுபவம் உள்ளதால் வரவிருக்கும் மின்சார கட்டண திருத்தத்தில் செலவு ஈடுகட்டும் மின்சார விலையை மீண்டும் நிர்ணயிப்பது அவசியம். இழப்புகளை ஏற்படுத்தாத வகையில் விலைகளை நிர்ணயிப்பதற்கான தானியங்கி முறைமைகள் ஏற்கனவே உள்ளன. அவை செயற்பட அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த வயோதிப பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கோப்பாய் தெற்கு கோப்பாயைச் சேர்ந்த 79 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வயோதிப பெண் கடந்த மாதம் 17ஆம் திகதி கோப்பாய் அஞ்சல் அலுவலகத்தில் உதவித் தொகையை பெற்றுக்கொண்டு வீதியால் நடந்து சென்று கொண்டிருந்த போது அப்பகுதியால் வந்த பெண்ணொருவர் அவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்ற போது அவர் இருபாலை முனிகோவில் வீதியில் தவறி விழுந்துள்ளார். உடனடியாக கோப்பாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் உயிரியல் தொழில்நுட்பவியல் பாடத்துடன் தொடர்புடைய செயன்முறை பரீட்சை குறித்து பரீட்சை திணைக்களம் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த செயன்முறை பரீட்சை எதிர்வரும் மார்ச் மாதம் 8ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 10ஆம் திகதி வரை நாடு முழுவதிலும் உள்ள 75 செயன்முறை பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி எதிர்வரும் 7ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி முதல் எதிர்வரும் 10ஆம் திகதி வரை செயன்முறை பரீட்சை முழுமையாக முடிவடையும் வரை பரீட்சை விண்ணப்பதாரிகளுக்காக உதவி வகுப்புகளை நடாத்துவது, ஒழுங்கமைப்பு மற்றும் வகுப்புகளை நடாத்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2025 காபோத சாதனதர பரீட்சை தொடர்பிலும் இலங்கை பரீட்சை திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவித்தலின்படி காபோத சாதனதர பரீட்சை மார்ச் 17, 2025 அன்று தொடங்கி மார்ச் 26ஆம் தேதி வரை தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலையின் அதிபருக்கு தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு உள்ளிட்ட விவகாரங்களில் கடந்த கால அரசாங்கங்களைப் போன்று அனுர அரசாங்கமும் ஏமாற்றும் வகையிலேயே செயற்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வடமராட்சிக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் போலீஸ் மா அதிபரே கைதாகும் அளவிற்கு நாட்டின் நிலைமை மோசமாக உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ் மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்குவது, அரசியல் கைதிகள் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், காணி விடுவிப்பு உள்ளிட்ட தமிழர் விவகாரங்களில் புதிதாக பொறுப்பேறியிருக்கும் அனுர அரசும் ஏமாற்றும் விதத்திலேயே செயற்பட்டு வருகின்றது.
ஜெனீவா விவகாரம் மற்றும் வரவு செலவு திட்டம் ஆகியவற்றில் இந்த விடயங்கள் குறித்து அதிகமாக பேசுகின்ற அளவுக்கு நடைமுறையில் செயற்படுத்துவதில் இந்த அரசு அக்கறை காட்டுவதாக தெரியவில்லை. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் மற்றும் JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோரது அண்மைக்கால பேச்சுக்கள் இதனையே உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் தேவைகளுக்காக மீனவர் பிரச்சினையை கையில் எடுக்காது கடல் வளத்தையும் மீனவர்களது வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இரு நாட்டு அரசுகளும் சாத்தியமான வழிமுறைகளில் தீர்வு காண முன்வர வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். போக்குவரத்து விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்பீட்கன் சாதனம் இலங்கை போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இரவில் மிகவும் திறம்பட பயன்படுத்தக்கூடிய இந்த சாதனம் 1 கிலோமீட்டர் மற்றும் 200 கிலோமீட்டர் தொலைவில் கூட ஒரு வாகனத்தை கண்டுபிடிக்கும் திறன் கொண்டது என போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த முறை மூலம் பதிவு செய்யப்பட்ட காணொலியை நீதிமன்றத்தில் ஆதாரமாக சமர்ப்பிக்கவும் முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாகனம் ஓட்டப்படும் வேகம், ஓட்டுநர் புகைப்படம், வாகனம் ஓட்டுபவரின் உரிம தகடு எண் உள்ளிட்ட பல தகவல்கள் பெற முடியும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கொண்டுவர முற்பட்ட இரு பெண்களை போலீஸ் போதை ஒழிப்பு பணியக அதிகாரிகள் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்துள்ளனர். பொலனறுவை மற்றும் நாரம்பல பகுதியைச் சேர்ந்த 32 மற்றும் 23 வயதான பெண்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து சுமார் 3 மில்லியன் ரூபாய் மதிப்பிலுள்ள வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண்கள் சிகரெட்டுகளை கொண்டு வருவதற்காகவே சுற்றுலா விசாக்களின் மூலம் துபாய்க்கு சென்றுள்ளதாகவும் அது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நகைகளுடன் செல்லும் பெண்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதுருகிரிய நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் போது இரண்டு பெண்கள் ஒரு பெண்ணின் தங்கச் சங்கிலி மற்றும் பெண்டனை கொள்ளையடித்து சென்றுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட தங்க சங்கிலி மற்றும் பெண்டன் 3.5 பவுன் பெறுமதியானது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதுகிரிய பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் அழகு சிகிச்சைக்காக அழகு நிலையத்திற்கு சென்றதாகவும் சலூனில் இருந்து வெளியே வந்தபோது சுமார் 70 வயதுடைய பெண் அவரை அணுகியதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த வயோதிப பெண்ணின் கணவர் மது அருந்திவிட்டு வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் அழித்து வருவதாகவும் அவருடைய கணவனின் ஜாதகத்தை பார்க்க ஒரு இடம் தெரியுமா என அந்த பெண்ணிடம் கேட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அது குறித்து தெரியாது என கடந்து செல்லும் போது அவரை மோதும் வகையில் பின்தொடர்ந்ததால் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த மற்றொருவர் அவரை ஏமாற்றி கதைத்து நகைகளை கொள்ளையடித்துவிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.